ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 704வது நாமாவளி ஸரஸ்வதீ.
ஸரஸ்வதீ ஶாஸ்த்ரமயீ கு³ஹாம்பா கு³ஹ்யரூபிணீ.
ஸரஸ்வதீ அப்படிங்கிற சப்தத்தை நம்மெல்லாம் கேட்ட உடனேயே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, சரஸ்வதி பூஜையில் வீணையெல்லாம் கையில் வச்சுட்டு ஒரு அம்பாள் உட்காந்துருப்பா, அவளை தான் எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரும், அப்படிதானே? அந்த அம்பாள் பேர் தான் சரஸ்வதின்னு சொல்கிறோம். ஆனால் சரஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தண்ணி வற்றி போகாத, அதே சமயத்தில் தண்ணி தண்ணியாக இல்லாமல். ஒரு குளம் இருக்குன்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு, அந்த குளத்துல எல்லா தண்ணியும் வற்றி போயிடுத்துன்னா சேராயிடும். அதே சமயத்தில் தண்ணி அதிகமாக இருந்தால் அதுக்கு பேர் குளம், அதில் குளிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த கோடை காலங்களில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி அந்த சேரில் ஒரு ஈரப்பதம் இருக்கும். அந்த சேறு சுத்தமாக காயாது, அப்படியே ஈரப்பதத்தோடு இருக்கும், தண்ணியும் இருக்காது, சொத சொதன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பண்புக்கு தான் சரஸ்ன்னு பேர். இந்த சரஸ் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல நாக்கு இருக்கோ இல்லையோ, அந்த நாக்கில் எப்பொழுதுமே தண்ணி சொத சொத சொதன்னு இருக்கும். நாக்கு காஞ்சு போயிடுத்துன்னா பேச்சு வராது. அப்போ அந்த தண்ணி மிகுதியாகவும் இல்லை, குறைச்சலாகவும் இல்லை. அதிகமாக தண்ணி ஊறும்போது துப்புறதை பார்க்குறோம். அப்போ அது தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கக்கூடிய சொத சொதன்னு உள்ள பகுதி. அதனால் நாக்கில் வாசம் பண்ணுற பண்புக்கு தான் சரஸ்வதின்னு பேர். இதுக்கு அடுத்தது பாருங்கள், அது அவருக்கு ஏன் அதனால் பேர் வந்து தான், பிரம்மாவனுடைய நாக்கில் வாசம் பண்ணுறார். அதாவது பரமசிவன் உடம்புல பாதியை கொடுத்தார், மகாவிஷ்ணு மார்புல இடம் கொடுத்தார் மகாலட்சுமிக்கு. அது மாதிரி பிரம்மா சரஸ்வதிக்கு நாக்கில் இடம் கொடுத்தார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால்னா, அவாவா செய்கிற தொழில். இப்போ பிரம்மானவனே நமக்கெல்லாம் வேதம் ஞாபகத்துக்கு வரும். வேதம் சொல்கிறது நாக்கு தான், அப்படிதானே? அந்த நாக்கு அதில் இருந்து அம்பாள் பிரம்மாவுக்கு வாக்சக்தியாக இருக்கா. அப்போ சரஸ்வதிங்கிறது நாக்கில் வாசம் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு, ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருக்கிறதுக்கு எச்ச ஊறிண்டே இருக்கும். அது பேச்சு வரப்போகிறது அப்படின்னா தான் அந்த எச்ச ஊறும். சின்ன குழந்தைகள், நான் சொல்ல 1 வயசு 1.5 வயசுக்கெல்லாம் அப்படியே வாணின்னு சொல்லுவா, அதுக்கு பேர். வாணின்னாலும் சரஸ்வதி தான். ஆகமங்கள் இந்த சரஸ்வதியை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னா, இரண்டு விதமான கலைகள் இருக்குன்னு சொல்கிறா. அந்த இரண்டு விதமான கலைகளுக்குமே சரஸ்வதி தான் அதிதேவதைன்னு சொல்கிறா. அது என்ன இரண்டு விதமான கலை அப்படின்னா, மொழி, கவிதை இயற்றுவது, பாடுவது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கு கலை. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவின் கலை, கையினால் வேலை செய்யறது. இப்போ சிற்பம் அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சிற்பியினுடைய கைவண்ணம் தான் அது. சிற்பிக்கு பேசவே தெரியலன்னா கூட சில விடிச்சிடலாம். இப்போ ஓவியர் இருக்கார், பேசவே இல்லாமல் தூரிகை பேசுவோம் அவர்கிட்ட. அப்போ கை வினை, கைகளினாலே செய்யப்படும், அது ஒரு விதமான கலை. வாக்குனால சொல்லப்படுறது, அது ஒரு விதமான கலை. இந்த கலைக்கு அதிதேவதை இந்த சரஸ்வதி. அப்போ ஒருத்தருக்கு நல்லா பேச்சு வரணும் அப்படின்னு சொன்னால் சரஸ்வதியை வணங்கினா போதும். கலைகள் எல்லாம் பயில் கலை. இன்றைக்கி நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ப்ராக்டிக்கல் அண்ட் தியரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அத்தனை கல்விக்கும் அம்பாள் தான் அதிதேவதை சரஸ்வதி. அதனால் படிக்கணும், படிப்பு வரணும், மனப்பாட சக்தி அதை முறையாக பயன்படுத்தணும். இந்த சரஸ்வதியை மூணு விதமாக சிற்பசாஸ்திரம் சொல்கிறது. ஒன்று, கைகளால் மீட்டக்கூடிய இந்த வீணையோட போட்டிருப்பா, அது கை வீணையை சொல்கிறது. வாக்குனால சொல்கிறது அப்படின்னா பாடுறதுன்னு சொல்லுவாள், இல்லை சொல்லி கொடுக்கறது. ஞான முதிரையை கொடுத்துருப்பா, சொல்லி கொடுக்கறத குறிக்கும். ஞான முதிரைன்னா சொல்லி கொடுக்குறவன்னு அர்த்தம்.
இல்லைன்னா இந்த வீணையை போட்டிருப்பா, கைவீணை. சில இடங்களில் ஆடக்கூடியதை போட்டிருப்போம், இந்த நாட்டியம் அந்த மாதிரி விஷயங்களும் கலைகளை தான். இந்த அத்துணை கலைகளுக்கும் இந்த சரஸ்வதி அதிதேவதை ஆவாள். சரஸ்வதி அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் சுவாமி கும்பிடுறாளோ அவ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தி வளரும். வேதத்திலேயே வேத விஸ்மரண மந்திரான்னு ஒரு மந்திரம். எவ்வளவுதான் படித்தாலும் ஒரு காலத்தில் எல்லாமே அழியும். இந்த ரெக்கார்ட்லாம் மெமரி லாஸ்ன்னு சொல்கிறாத, கொஞ்சம் கொஞ்சமாக நினைவாற்றலை இழத்தல் அப்படின்னு பேர். நினைவாற்றலை பயன்படுத்துவது அப்படின்னு. சில பேருக்கு நிறைய விஷயம் படிச்சிருப்பா, ஆனால் சரியான இடத்துல அதை பயன்படுத்த மாட்டா, வெளிப்படுத்தவும் மாட்டா. அப்போ பயன்படுத்துறது கிரகண அப்படின்னா எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளுகிற பண்பு. பாலனை எல்லாவற்றையும் மனதிலே பதித்து காத்து வருகிற பண்பு. தாரண அப்படின்னா எந்த நேரத்தில் அந்த கற்றதையும் அதை உள் நினைத்ததையும் அதை சரியான நேரத்தில் எடுத்து அதை பயன்படுத்திக்கிறது. இந்த மூணையும் தான் மூன்று வடிவமான சரஸ்வதியா சொல்றா. இந்த சரஸ்வதி அப்படிங்கிறவ பிரம்மாவனுடைய பத்னி அப்படின்னு சொல்றோம். சூரியனையும் மூணா வணங்கும் போது பிரம்மா அந்த சூரியனில் இருக்கக்கூடிய சக்தியா சரஸ்வதி லக்ஷ்மி அந்த மாதிரி கும்பிடுவா. மூர்த்தியில மூணா வரும்போது பிரம்மாவனுடைய பத்னியா சரஸ்வதி லக்ஷ்மி, மகாவிஷ்ணுடைய பத்னியா லக்ஷ்மியை சொல்லி ருத்ரனுடைய பத்னியா கௌரியை சொல்லுவா. அப்ப இந்த சரஸ்வதிங்கிறது கலைக்கு அதிதேவதை அப்படிங்கிறது தெரியும். இந்த அம்பாள் இருக்கிறதுனால தான் நமக்கெல்லாம் பேச்சே வரும். பேச்சு வந்தால் தானே எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்த முடியும். ஒரு அம்பாளுக்கே மூக்காம்பிகைன்னு பேர். ஊமையை பேசச் செய்தார். தமிழில் மிக அற்புதமான இலக்கியத்தை படைத்த புலவர் ஒருவர் ஊமை, பிறவி ஊமை. அந்த பிறவி ஊமையை பேச வச்சவர் சரஸ்வதி. அதை விட சிறப்பு என்ன தெரியுமா? அவர் வந்து ஒரு நாள் இரவுல ஒரு மொழியை கற்று பேசினார். இந்த அம்பாளுடைய அனுகிரகத்தில் சரஸ்வதியனுடைய மூலமந்திரம் இருந்தால் ஒரு நாள் இரவுல ஒரு மொழியை முழுவதுமாக பேசலாம், அடுத்த வாளுக்கு புரிகிற மாதிரி.
தான் புரிஞ்சுட்டு பேசலாம். அவ்வளவு வல்லமை இருக்கு. இப்போ நம்ம மனப்பாடம் பண்ணி நாமளாக தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்கெல்லாம் நம்மளுடைய முயற்சியினால் தெரிஞ்சுக்கிறது. சாக்ஷாத் சரஸ்வதியினுடைய அனுகிரகம் அப்படின்னு ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ வாயிலேருந்து அப்படியே கவிதை கொட்டும். அவளுக்கு வந்து எந்த பாஷையும் தெரியும், அந்த பாஷையை அவளால் பேச முடியும். கழற்றறிவர்னு ஒருத்தர் இருந்தார். பறவை பேசுகிற மொழியை பேசுவார். பறவை என்ன பேசிக்கிறதுன்னு அந்த மாதிரி உயிரினங்கள் பேசுகிற மொழியெல்லாம் கூட அறியக்கூடிய வல்லமையை அருளக்கூடியவள் சரஸ்வதி. அதெல்லாம் நமக்கு வேண்டாம், ரொம்ப பெரிய அளவுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். நம்ம படித்த பாடம், நல்ல கருத்துக்கள் மனசில் நிலைச்சு நிற்கிறது. மாணவ செல்வங்களுக்கு மனப்பாடத்திறன் வளர்வதற்கு இந்த சரஸ்வதி என்கிற நாமாவளியை சொல்லி மிகச்சிறந்த பலனை பெற முயற்சி செய்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.